அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Senthilkumar. I B S irritable bowel syndrome ட்ரீட்மெண்ட்காக வர்ற எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எனக்கு IBS எப்ப சரியாகும், நான் எப்போ மத்தவங்க மாதிரி சாப்பிடுறது, எப்போ நான் எனக்கு பிடிச்சதை விரும்பி சாப்பிடுறது, எப்போ எனக்கு வந்து இந்த லூஸ் மோஷன் சரியாகும், எப்போ எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் சரியாகும், நான் மத்தவங்கள மாதிரி எப்போ இயல்பா இருப்பேன் அப்படின்றதுதான். இந்த இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்றது வந்து நாங்க யூஸ்வலா சொல்றது என்னன்னா, irritation happens in mind that reflects in stomach அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோம்க்கு குறிப்பிட்ட காரணம் எதுவுமே இல்லை அப்படின்னா கூட அந்த ஐபிஎஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம், மனசோர்வு, மனக்கவலை இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஐபிஎஸ்க்கு இதனாலதான் வருது அப்படின்னு எந்த ஒரு குறிப்பிட்ட காரணமும் கிடையாது. ஆனால் IBS உள்ளவங்களுக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதை அதிகமாக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. IBS இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோம் நம்ம மூளையில ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளால நம்ம குடலுக்கு போக வேண்டிய கட்டளைகள் வந்து மாறி போறதுனால இந்த IBS வருது. இந்த IBS வந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு அப்படின்றது அவங்களுடைய முதல் தேடலா இருக்கும். நான் போற இடத்துல டாய்லெட் இருக்குமா, டாய்லெட் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்றத முதல் தேடலா இருக்கும். எங்கேயாவது வெளியே கிளம்பணும் அப்படின்னா உடனே எனக்கு வந்து டாய்லெட் வருது அப்படின்னு ரெஸ்ட் ரூம்க்கு ஓடி போவாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சமா ஒரு கேஸோ அல்லது கொஞ்சோண்டு பீஸ் மோஷனோ அல்லது ஒரு சின்ன லூஸ் மோஷனோ மாதிரி ஆகும். உடனே அவங்களுக்கு வந்து மனசு முழுக்க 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 வயிறை பத்தி தான் அவங்க திங்க் பண்ணிருப்பாங்க. அவங்க மனசே வயிறுல தான் இருக்கும். அவங்க அந்த எண்ணத்தை போக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்களால முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க அந்த அளவுக்கு அவஸ்தைப்படுவாங்க. ஓகே, இந்த ஐபிஎஸ்ல எத்தனை டைப் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்ல மொத்தம் மூணு வகையான டைப் இருக்கு. Irritable bowel syndrome I B S constipation, I B S diarrhoea, I B S mixed. இந்த மிக்சட் டைப் அப்படின்றது வந்து கொஞ்ச நாள் கான்ஸ்டிபேஷன் இருக்கும், கொஞ்ச நாள் டயரியா இருக்கும். ஒரு சில நாள் வந்து லூஸ் மோஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில நாள் மோஷனே போகல அப்படின்னு சொல்லுவாங்க. IBS யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வரலாம். நிறைய பெண்கள் தான் இதனால பாதிக்கப்படுறாங்க. வயசானவங்களுக்கும் வரலாம், சின்ன வயசுலயும் வரலாம். இது ஓவர் ஆக்டிங் பிளாடர் இருந்தாலோ, ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ, அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, பேனிக் அட்டாக் இருந்தாலோ இந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். மோஸ்ட்லி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல எக்கனாமிக்கலி பாதிக்கப்பட்டவங்க, ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ சரியில்லாதவங்க, சோசியல் ப்ரெஷர் இருக்கிறவங்க, பணக்கவலை இருக்கிறவங்க, எதிர்காலத்தை பத்தின தேவையில்லாத பயம் இருக்கிறவங்க, ஜாப் இன்செக்யூரிட்டி இருக்கிறவங்க, லைஃப்ல செக்யூரிட்டி இருக்குமா இல்லையான்னு கன்ஃபியூஷன்ல இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு விதமான பயத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஐபிஎஸ் வரலாம். இப்ப வயசானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தான் பொண்ணோ பையனோ என்ன பாத்துக்கிறாங்க, இப்ப அவங்க இல்லைன்னா எனக்கு யார் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்கும். ஒரு குழந்தை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ஐபிஎஸ் பிரச்சனை வரலாம். எதிர்காலத்தை பத்தின பயம் இருக்கு அப்படின்னா இந்த ஐபிஎஸ் பிரச்சனை வரலாம். பொருளாதார சிக்கல் இருக்கு அப்படின்னா இந்த ஐபிஎஸ் வரலாம். சோ ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஐபிஎஸ் இருக்கலாம். இந்த ஐபிஎஸ் வந்து பேனிக்கோட சேர்ந்து இருக்கும், பயத்தோட சேர்ந்து இருக்கும். ஜிஇஆர்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் ப்ராப்ளம் கூட இந்த ஐபிஎஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் வந்து உண்டு. இந்த ஐபிஎஸ் உடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது வெளியே கிளம்பணும் அப்படின்னா ஒண்ணு மோஷன் லூஸ் மோஷன் ஆகும் அல்லது கேஸ் பாஸ் ஆகும். உடனே ரெஸ்ட் ரூம்க்கு ரஷ் ஆவாங்க. அடி வயிறு வலி அல்லது வயிறு வலி, கேஸ் ஃபார்மேஷன் இருக்கலாம், ஏப்பம் வரலாம், பெல்ச்சிங் இருக்கலாம், பர்பிங் இருக்கலாம், நாசியேட்டிக் சென்சேஷன் வாந்தி வர்ற உணர்வு இருக்கலாம், வாந்தியும் எடுக்கலாம், பசி இல்லாம போகலாம், சாப்பிட்றதுக்கு பயம் இருக்கும், ஏதாவது சாப்பிட்டா மோஷன் ஆயிடுமோன்ற ஒரு தாட் வந்து மைண்ட்ல இருந்துட்டு இருக்கும். தண்ணி குடிச்சா கூட மோஷன் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே சாப்பிட்றதுக்கு பயம். டேபிள்ல எல்லாமே இருக்கும், ஆனா ஒவ்வொரு பொருளா வெறிச்சு பார்த்துட்டு தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னே தோணாது. ஏன்னா இது சாப்பிட்டா வயிற்றுக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு பய உணர்ச்சியிலே அவங்க வந்து இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஆனா அவங்க மைண்ட் முழுக்க வயிறுல தான் இருக்கும். நான் ஏதாவது ஒரு பொருள் எடுத்து சாப்பிட்டுட்டு எனக்கு லூஸ் மோஷன் ஆச்சுன்னாலோ, வயிறு வலி வந்தாலோ, அல்லது கான்ஸ்டிபேஷன் வந்தாலோ நான் என்ன பண்றது அப்படின்ற பயத்தினாலே அவங்க சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஐபிஎஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க பாத்தீங்கன்னா ஒல்லியா வெடவெடன்ட்டு, ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே பயம் இருக்கிறதுனால தேவையான அளவு சாப்பிட மாட்டாங்க. சரியா? சோ எல்லாமே இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும், ஆனா ஒரு வாய் சாப்பிட்றதுக்கு அவங்க ஆயிரம் முறை யோசிப்பாங்க. இதுதான் ஐபிஎஸ் உடைய மேஜர் சிம்டம்ஸே. மற்ற சிம்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாள்பட்ட வயிறு வலி, வயிறு உப்புசம், புளிச்ச ஏப்பம், கேஸ் பாஸ் ஆகிறது, செரிமான கோளாறு, இதெல்லாம் மற்ற அறிகுறிகள். ஐபிஎஸ் உள்ளவங்களுக்கு தலைவலியும் வரலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதுதான் வந்து major triggering factor for I B S. இப்போ ஒரு சில லேடிஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா மென்ஸ்ட்ருவல் டைம்ல அவங்களுக்கு இந்த ஐபிஎஸ் இஷ்யூ இருக்கும். அதாவது அவங்களால ரெண்டு விதத்துல அவஸ்தைப்படுவாங்க. மென்ஸ்ட்ருவல் ப்ளீடிங்னால ரொம்ப டயர்ட் ஆவாங்க, இந்த லூஸ் மோஷன்னாலேயோ கான்ஸ்டிபேஷன்னாலேயோ ஒரு பயத்துல அவங்க வந்து இருந்துட்டு இருப்பாங்க. மென்சஸ் டைம்ல இந்த ஐபிஎஸ் வருதுன்னா ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுடைய வலி வேதனை வந்து யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கும். ஐபிஎஸ்ல மூணு டைப் பார்த்தோம் இல்லையா? இதனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்னன்றதை இப்ப பார்க்கலாம். ஐபிஎஸ் கான்ஸ்டிபேஷன்ல அவங்க மோஷன் போகாம அவஸ்தைப்படுவாங்க. ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள்னு மோஷன் வந்து ரொம்ப டைட் ஆயிட்டு மோஷன் போக முடியாம அவஸ்தைப்படுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க மேற்கொண்டு சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு வந்து பயம் வரும். ஐபிஎஸ் டயரியால பாத்தீங்க அப்படின்னா அவங்க எது சாப்பிட்டாலுமே அவங்களுக்கு லூஸ் மோஷன் ஆயிட்டு இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிக்கிறது கூட அவங்களுக்கு பயமா இருக்கும். எதையும் விரும்பியும் சாப்பிட முடியாது, சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பயமா இருக்கும்.
IBS மிக்சட் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு டயரியா இருக்கும். இவங்க வந்து மாறி மாறி பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கான்ஸ்டிபேஷன் டைம்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க, டயரியா போனாலும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. எப்ப கான்ஸ்டிபேஷன் வரும் எப்ப டயரியா வரும்ன்றது அவங்களால ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. இப்போ IBS எதனால வருது அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, மைண்டுக்கும் ஸ்டொமக்குக்கும் உள்ள சிக்னலிங்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த இஷ்யூ வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்டொமக்ல உள்ள மசில் கான்ட்ராக்ஷன், இன்டெஸ்டைன் மசில் கான்ட்ராக்ஷன்ல ஏதாவது, அதாவது பவல் மூமெண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த IBS வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு ஆஃப்டர் சிவியர் இன்ஃபெக்ஷன் அல்லது ஆஃப்டர் எனி இன்சிடென்ட், ஒரு சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு உதாரணத்திற்கு இப்ப டைஃபாய்டுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நிறைய ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறாங்க, அல்லது வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க, நிறைய மெடிகேஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில இன்ஃபெக்ஷன்னாலையும் ஒரு சில மெடிசன்னாலையும் மன ரீதியான பாதிப்புகளாலும் இந்த IBS பிரச்சனை வரலாம். நம்ம கட்ல உள்ள மைக்ரோப்ல ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி IBS பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ ஐபிஎஸ்ல உள்ள ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. இப்ப அம்மாவோ அப்பாவோ எங்கேயாவது வெளியே கிளம்பணும் அப்படின்னா நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே எங்க ரெஸ்ட் ரூம் பார்த்தாலும் அதை யூஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்து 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 பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரியான பிரச்சனைகள், நாம வெளியே போனா ரெஸ்ட் ரூம் வந்து நம்ம தேடணும், நம்ம வெளியே போனா மோஷன் போயிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு மற்றவங்களை பார்த்து இவங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அடுத்தது ஏஜ் ஃபேக்டர். இந்த ஏஜ் ஃபேக்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர வளர வயதாக வயதாக அவங்களுக்கு அந்த பய உணர்வு ஏற்படுறதுனாலையும் இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வர்றதுனாலையும் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ ஆண்கள் பெண்கள் இதுல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பெண்கள் தான் இந்த ஐபிஎஸ்னால பாதிக்கப்படுறாங்கன்ட்டு ரிசர்ச் ஒண்ணு சொல்லுது. மன அழுத்தம், கடுமையான மன உளைச்சல்னால நம்முடைய செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டு செரிமான கோளாறு ஏற்பட்டு அதனாலையும் இந்த IBS வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. IBS உள்ளவங்க வரும்பொழுது ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் தான் கொடுப்போம். ஏன்னா அவங்க கிட்ட அவங்க ஹிஸ்டரியை கேட்கறதுக்கே எங்களுக்கு டைம் ஆகும். ரொம்ப டைம் எடுத்து பொறுமையா உட்கார்ந்து IBS எதனால வந்தது, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் நாங்க தெளிவா சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய பயம் அந்த மாதிரி இருக்கும். எத்தனை முறை நம்ம விளக்கி சொன்னாலும் IBS பேஷண்ட் வந்து கேட்கிற முதல் கேள்வி, IBS எனக்கு எப்ப குணமாகும் அப்படிதான். அடுத்தது நான் எப்போ மத்தவங்கள மாதிரி நார்மலா சாப்பிடுறது அப்படின்னா ரொம்ப பாவமா இருக்கும் அவங்கள பார்க்கும்பொழுது. ஏன்னா அவங்க விருப்பப்படுவாங்க, ஆனா சாப்பிட்டா ஏதாவது ஆயிடுமோன்ற பயம் அவங்க மனசை வாட்டி எடுக்கும். ரொம்பவே பார்க்க கஷ்டமா இருக்கும். ஐபிஎஸ்க்கு அடுத்த சைக்காலஜிக்கல் இஷ்யூ என்னவா இருக்கலாம் அப்படின்னா, சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கலாம், பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டிருக்கலாம், அல்லது யாராவது அவங்கள துன்புறுத்தி இருக்கலாம், பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இருந்தா கூட இந்த IBS வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள மோட்டிவேட் பண்ணாம இருக்கிறது, படிப்புலையோ அல்லது வேற எதுலையோ ரொம்ப வீக்கா இருக்கிறது, இதனால அவங்கள டீக்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு விதமான மன அழுத்தம் ஏற்பட்டு அவங்களுக்கும் இந்த ஐபிஎஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சம் அதர் ரீசன்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங், ஆல்கஹால், பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம இருக்கிறது, over eating, outside food வந்து கண்டினியூஸா எடுக்கிறது, அதாவது காரம், புளிப்பு, மசாலா, எண்ணெய் பொருள் கலந்த உணவுகளை எடுக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது, இதெல்லாம் ஐபிஎஸ் உடைய அதர் ட்ரிகரிங் ஃபேக்டர்ஸ். ஓகே, இப்ப ஐபிஎஸ் இருக்கு, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஐபிஎஸ்க்கு சிம்டமேட்டிக் டயக்னோசிஸ் தான் மெயின். ஒரு சில பிரச்சனைகளை ரூல் அவுட் பண்றதுக்காக, for example inflammatory bowel disease ஐபிடின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து குடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தினால இதே மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்கலாம். அதை ரூல் அவுட் பண்றதுக்காக கொலனோஸ்கோப்பியும் ஸ்டூல் எக்ஸாமினேஷனும் பண்ணி பார்க்கலாம். ஐபிடியும் இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீசஸும் ஐபிஎஸ்க்கும் ஒரு சின்ன கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்கு. இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ்ல அவங்களுக்கு வலி வீக்கம் அதிகமா இருக்கும், இதே மாதிரி லூஸ் மோஷன் ஆகலாம், இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஐபிஎஸ்ல மோஷன் போகும்பொழுது அவங்களுக்கு அதுல பூந்தசைகள் சொல்லக்கூடிய மியூக்கஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. மோஷன் வந்து ரொம்ப கொழ கொழ கொழன்னு போகும், போகும்பொழுது ஸ்மெல் வரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கு. அந்த மியூக்கஸ் மோஷன்ல கலந்து போறதுனால மலம் பாக்குறதுக்கே கொழ கொழ கொழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே டாக்டர், ஐபிஎஸ் ப்ரிவென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஐபிஎஸ் வர்றதை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியாது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு டைப் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஐபிஎஸ் கான்ஸ்டிபேஷன் இருக்கு அப்படின்னா அவங்க டைரி ப்ராடக்ட் அண்ட் எந்தெந்த பொருட்கள் அவங்களுக்கு ஒத்துக்கலையோ, எந்தெந்த பொருட்கள் அவங்களுக்கு மலச்சிக்கலை உண்டு பண்ணுதோ அதை அவங்க தவிர்க்கிறது நல்லது. ஐபிஎஸ் கான்ஸ்டிபேஷன் டைப் உள்ளவங்க வந்து ஃபைபர் ரிச் ஃபுட் எடுத்துக்கிறது அவங்களுக்கு நல்லது. நிறைய காய்கறிகள், கீரை, பழங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஃபைபர் ரிச் ஃபுட் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்தது ஐபிஎஸ் டயரியா. ஐபிஎஸ் டயரியா உள்ளவங்களும் டைரி ப்ராடக்டை அவாய்ட் பண்றது நல்லது. அவங்க ஃபைபர் ஃபுட்ல வந்து ரொம்ப கான்சியஸா இருக்கணும். எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் கண்டென்ட் ஃபுட் வந்து அவங்களுக்கு செரிமான கோளாறு அதிகப்படுத்தி லூஸ் மோஷனை அதிகமாக்குறதுனால அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். Less fibre, more protein and carbohydrate எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு புரோட்டீன் ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு புரோட்டீன் ஒத்துக்காது. இப்போ ஐபிஎஸ் மிக்சர் டைப். இப்ப நம்ம ஐபிஎஸ் கான்ஸ்டிபேஷன்ல பார்த்ததும் டயரியால பார்த்ததும் இவங்களுக்கு மாறி மாறி இருக்கும். ஸோ இவங்களுக்கு எந்த ஃபுட்டு ஒத்துக்குதோ அந்த ஃபுட்டு இவங்க எடுத்துக்கிறது நல்லது. எடுத்துக்கிற ஃபுட்டு நல்ல சத்தாவும் எனர்ஜெட்டிக்காவும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். காமனா மூணு பேருமே நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங்கோ, ஆல்கஹாலோ, ஜங்க் ஃபுட்ஸோ, ரெடிமேட் பேக்டு ஃபுட்ஸோ அவாய்ட் பண்றது பெஸ்ட். காஃபி அதிகம் குடிக்காம இருக்கிறது நல்லது.
நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு ஃபுட் டைரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எந்தெந்த ஃபுட் எடுக்கிறீங்க அப்படின்றத வந்து பாருங்க. எந்த ஃபுட்டு உங்களுக்கு ஒத்துக்குதோ அந்த ஃபுட்டை நிறையவும், எந்த ஃபுட்டு உங்களுக்கு ஒத்துக்கலையோ அதை எந்த அளவுக்கு கம்மியா எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாவும் எடுக்கணும். அடுத்தது எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கார்போஹைட்ரேட், புரோட்டீன், மற்ற சோர்ஸ் எல்லாமே வந்து பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரே மாதிரி ஃபுட் நீங்க ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு வெயிட் லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி எதை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சாப்பிட்றது உங்களுக்கு நல்லது. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பசிக்குது அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஓவரா சாப்பிடுவாங்க. அந்த ஓவரா சாப்பிடும்போது அதுவே ஒரு ப்ரெஷரை உண்டு பண்ணி அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷனோ அல்லது லூஸ் மோஷனோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே சமயம் ரொம்ப கம்மியாவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்டாவும் சாப்பிடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில ரெகுலரா நீங்க அந்த ஃபுட் எடுத்துக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. லார்ஜ் போர்ஷனும் போக வேண்டாம், ரொம்ப லோ போர்ஷனும் வர வேண்டாம். ஃப்ரீக்வெண்ட், அதாவது டூ ஃப்ரீக்வெண்ட் மீலும் இருக்கக்கூடாது, டூ டிலே மீலும் இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில உங்களுக்கு தேவையானதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்ற மாதிரி நீங்க பழக்கப்படுத்திக்கோங்க. தண்ணி தேவையான அளவுக்கு குடிக்கணும். எந்தெந்த உணவுப் பொருட்கள் ஐபிஎஸ் ட்ரிகர் பண்ணுதோ அதை அவாய்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி எந்தெந்த பொருட்கள் கேஸ் ஃபார்மேஷனை அதிகமாக்குதோ அதை நீங்க எந்த அளவுக்கு கம்மியா எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா ஒரு சில பேருக்கு வயிறு உப்புசம் இருக்கும், ஒரு சில பேருக்கு வயிறு வலி இருக்கும். அதை அவாய்ட் பண்றதுக்கு கேஸ் ப்ரொடியூஸ் ஆகிற ஒரு சில பொருட்களை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஓகே டாக்டர், எனக்கு ஐபிஎஸ் ப்ராப்ளம் இருக்கு, இதை நான் எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்த அதே விஷயங்கள் தான். அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஃபைபர் இன்டேக் நிறைய இருக்கணும். டயரியா போகுது அப்படின்னா ஃபைபர் இன்டேக் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். உங்க ஃபுட்ல வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஃபைபர் எப்ப ஆட் பண்ணணும், புரோட்டீன் எப்ப ஆட் பண்ணணும்னு தெரிஞ்சு நீங்க சாப்பிடுறது உங்களுக்கு நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுட் டைரி வந்து நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அந்த ஃபுட் டைரி மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பொருள் ஒத்துக்குது, எந்த உணவுப் பொருள் ஒத்துக்கலன்றதை நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். அதனால உங்களுக்கு வந்து எது சாப்பிட்டா நல்லது அப்படின்றத வந்து நீங்க ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். பால் பொருட்கள் எடுக்கிறதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு பால் பொருட்கள் வந்து ஒத்துக்காது. அதனால பால் பொருட்கள், இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரி கேஸ் ப்ரொடியூஸ் பண்ற பொருட்களை நீங்க அவாய்ட் பண்றது பெஸ்ட். சில பேருக்கு குளூட்டன் அலர்ஜி இருக்கும், சில பேருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு குளூட்டன் அலர்ஜி இருந்தா குளூட்டன் கண்டென்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்குன்னா டைரி ப்ராடக்டை அவாய்ட் பண்றது பெஸ்ட். எது ஆட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக்ஸ் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். Probiotics that good for gut, அதனால ப்ரோபயாட்டிக் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸர்சைஸ் ரொம்ப முக்கியம். எனக்கு டயர்டா இருக்கு, என்னால நடக்க முடியல, என்னால ஆக்டிவாவே இருக்க முடியலன்னு சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. எக்ஸசைஸ் பண்ண பண்ணதான் உங்களுடைய மசில், போன், கட்டுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எக்ஸசைஸ் பண்றது பெஸ்ட். முக்கியமா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் திரும்பவும் ஏன் மைண்டுக்கு வரும் அப்படின்னா, IBS பிரச்சனையினால பாதிக்கப்பட்டவங்க கூட இருக்கிறவங்க அவங்க சொல்றது, இதை நீ சாப்பிடு, இது உனக்கு ஒண்ணும் பண்ணாது, நீ அதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களால சாப்பிட முடியாது. மத்தவங்க வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுவாங்க, நீ ஏன் இதை சாப்பிட மாட்டேன்ற, அதை சாப்பிட மாட்டேன்ற, உனக்கு பயம் அதிகமா இருக்கு, நீ கவலைப்படுற, உனக்கு டென்ஷன் அதிகமா இருக்கு, நீ வேணும்னே இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரிலாம் ஆகாது அப்படின்னு பல பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க இந்த IBS பேஷண்ட்ஸை. ஆனா அவங்க படுற அவஸ்தை அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க சொல்லும் பொழுது ரொம்ப பரிதாபமா இருக்கும். என்னால எதையுமே சாப்பிட முடியல, என்னால எதையுமே வாயில வைக்க முடியல, தண்ணி குடிக்க கூட பயமா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றதை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அவஸ்தைப்படுறாங்க. அதுக்கான பேசிக் ரீசன் ஸ்ட்ரெஸ். ஏன் திரும்பவும் அழுத்தமா இதை சொல்றோம் அப்படின்னா, நீங்க மாறாம IBS மாறாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மருந்துகள் அந்த நேரத்துக்கு ஹெல்ப் பண்ணலாமே தவிர திரும்ப திரும்ப IBS வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஸ்ட்ரென்தனா இருக்கணும். ஸோ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் நீங்க பழகிக்கோங்க. அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்றதுக்காக தான் நாங்க முதல்ல IBS நோயாளிகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம். ஏன்னா கவுன்சிலிங் எடுத்தாதான் அவங்களுக்கு எதனால இந்த பிரச்சனை வந்தது, எப்படி இதை அவாய்ட் பண்ணலாம்ன்ற ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். So before starting the treatment we use to provide counselling for I B S patients. Okay doctor, எனக்கு IBS ப்ராப்ளம் இருக்கு, இப்ப நான் ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்கலாம். நிறைய பேருக்கு அந்த டயரியா அல்லது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஆசன வாயில வந்து கிழிச்சலோ மூலமோ வலியோ எரிச்சலோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. பைல்ஸோ ஃபிஷரோ ஃபிஸ்டுலாவோ அல்லது பர்னிங் சென்சேஷனோ அந்த ஆசன வாயில ஏற்பட்டு அவங்க மோஷன் போகும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஒரு சில பேருக்கு ரெக்டல் ப்ரொலாப்ஸ் இருக்கலாம், மலக்குடல் வெளிவர்ற பிரச்சனை கூட அவங்களுக்கு வரலாம். அடி வயிறு வலி இருக்கும். மென்ஸ்ட்ருவல் டைம்ல அவங்களால தாங்க முடியாத வலி வேதனை வந்து படுவாங்க. பிளாடர் இஷ்யூ இருக்கலாம், அதாவது ரெக்கரண்ட் யூரினேஷன் அல்லது பர்னிங் யூரினேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அடுத்தது அவங்க சத்தான ஆகாரங்கள் எதுவும் சாப்பிடாம இருக்கிறதுனால மால் நியூட்ரிஷன் ஏற்பட்டு ரத்த சோகையோ இரும்பு சத்து குறைபாடோ கால்சியம் குறைபாடோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அகாரோபோபியான்னு சொல்லுவாங்க, அதாவது வெளியே போறதுக்கே பயப்படுவாங்க. வெளியே போனா லூஸ் மோஷன் ஆயிடுமோ, வெளியே போனா மோஷன் ஏதாவது வந்துருமோ, நடந்தா மோஷன் வந்துருமோ, அவங்க மைண்ட் முழுக்க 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 வயிற்றுலையும் ஆசன வாயிலும் தான் இருக்கும். நாம என்ன சொன்னாலும் அவங்க தாட் எல்லாமே ஸ்டொமக்லேயே இருக்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வயித்தை பத்தி பேச சொன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் நம்ம விளக்கம் கொடுத்தாலும் கடைசியில அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு IBS எப்ப சரியாகும் அப்படின்றதுதான். Sleeping disturbance another complication. ஏன்னா அவங்களுடைய தாட் திரும்பவும் வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுனால அவங்களால பிறண்டு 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 படுத்துட்டு இருப்பாங்களே தவிர ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படின்றது வந்து இருக்காது. இந்த தகவல் வீட்டுல உள்ளவங்களுக்காக. வீட்டுல ஐபிஎஸ்னால யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்கள கிரிட்டிசைஸ் பண்றதோ கிண்டல் பண்றதோ கூடாது. அதே சமயம் என்கரேஜ் பண்றதும் கூடாது. அவங்க சொல்றத நீங்க அப்படியே எல்லா ப்ராப்ளமும் அக்செப்ட் பண்ணிக்கவும் கூடாது. அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க கிரிட்டிசைஸ் பண்றதை விட நீங்க அவங்கள மோட்டிவேட் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்கள நீங்க டீஸ் பண்ணாம அவங்களுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரியான வார்த்தைகள் நீங்க இது பண்ணணும். அவங்களுக்கு எந்த ஃபுட்டு ஒத்துக்குதோ அந்த ஃபுட்டை நீங்க பார்த்து செஞ்சு கொடுக்கணும். அவங்க பொய் சொல்லலை அப்படின்றத நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய காரணங்கள் இருக்குன்னு பார்த்தோம். சோசியல் இம்பாக்ட் இருக்கு, எக்கனாமிக்கல் இம்பாக்ட் இருக்கு, ஃபியூச்சர் இம்பாக்ட் இருக்கு, ஃபியர் ஆஃப் ஃபியூச்சர் இருக்கு, ஜாப் பத்தின கவலைகள் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரிகரிங் ஃபேக்டர் வந்து ஐபிஎஸ் அதிகப்படுத்தும். எதனால இந்த ஐபிஎஸ் வருது, எந்த பிரச்சனை ஐபிஎஸ் அதிகமாக்குதுன்ட்டு கவுன்சிலிங் செஷன்ல உங்களுக்கு தெளிவா புரிய வரும். ஸோ அந்த விஷயத்துல நீங்க தெளிவா இருக்கீங்க அப்படின்னா உங்களால ஐபிஎஸ் ப்ராப்ளம்ல இருந்து ஈஸியா ஓவர் கம் ஆயிட்டு ஹாப்பியான லைஃபை லீட் பண்ண முடியும். அடுத்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, ஐபிஎஸ் லைஃப் த்ரெட்னிங் டிசீஸா, ரொம்ப சீரியஸான பிரச்சனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான். நீங்க இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து நீங்க சந்தோஷமா வாழ முடியும். செல்ஃப் கான்பிடென்ட் ரொம்பவே முக்கியம். இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நீங்க வெளியே வந்தாலே ஐபிஎஸ் பிரச்சனை நல்ல சரியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஐபிஎஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் டயட் பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நபருக்கு நபர் இந்த ஐபிஎஸ் சிம்டம்ஸ் வந்து வேரியேஷன்ஸ் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிம்டம்ஸ் இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஃபுட் வந்து அக்ரவேஷன் ஆகாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஃபுட் வந்து ட்ரிகர் பண்ணாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு குளூட்டன் இன்டாலரன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு ஃபைபர் இன்டாலரன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு புரோட்டீன் இன்டாலரன்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு கார்போஹைட்ரேட் இன்டாலரன்ஸ் இருக்கும். ஸோ நீங்க ஸ்பெசிபிக்கா என்ன ஃபுட்டு சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நீங்க கன்சல்டேஷன் வரும்போது பிரீஃப் கேஸ் டேக்கிங்க்கு அப்புறம் ஒரு பிரீஃப் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு எது ஒத்துக்குதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவாங்க. அந்த டயட்டை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே டாக்டர், நான் ஐபிஎஸ்க்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எனக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு நோயின் அறிகுறிகளுக்கேற்ற symptomatic and constitutional homeopathic medicines ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். So before starting the treatment ஒரு கவுன்சிலிங் எடுத்துட்டு எதனால வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத ரூட் காஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோமியோபதி டாக்டர் கிட்ட எடுக்கும்பொழுது உங்களுக்கு ஐபிஎஸ் ப்ராப்ளம்ல இருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நல்லாவே உண்டு. ஐபிஎஸ் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கவலைப்படாம, சோர்ந்துடாம, நீங்க தயங்காம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோமியோ டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா சாப்பிடுங்க, சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.